சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது ஹாப்பி அண்டு எனக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீம் இது வந்து வந்து ஷயன் நிகாம் நான் சொன்னேன் லவ் டிம் ஆல் இன் இஸ் இஸ் மலையாளம் ஃபிலிம்ஸ் கிரேட் கிரேட் என்ட்ரி அண்ட் ராக் தமிழ் ஃபீல்டு கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக தமிழில் ஒரு பெரிய ரவுண்டு மிகப்பெரிய ரவுண்டு வருவார் ஏன்னா இஸ் அ கிரேட் அண்ட் வெரி வெரி டேலண்டட் இந்த ஃபிலிம் வந்து இட்ஸ் கோயிங் டூ ராக் மோகன் வந்து ரொம்ப சின்சியர் ரொம்ப டெடிக்கேட்டட் டிட்டர்மினேஷன் எல்லாமே பிரமாதமாக இருக்கிற ஒரு பையன் ஸோ இந்த ஹோல் டீமுக்கு நிகாரிகா வந்து நான் அந் அவங்கள வந்து நான் குழந்தைன்னு சொல்லணும் ஏன்னா நான் ருத்ரவீணான்னு கே பாலச்சந்திர சார் படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர் சிரஞ்சீவியோட பிரதர் அவங்களோட டாட்ரு அவங்க ஸோ ஸோ ஹாப்பி இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஐஸ்வர்யா அண்ட் கலை கலை வந்து ஒரு என்ன சொல்கிறது இப்போ தமிழ் சினிமாவில் கலக்கிட்ருக்காரு ஐம் வெரி வெரி ஹாப்பி கலை சிஎஸ் மியூசிக் வந்து சாம் அவரை எழுந்தாலே சத்தம் வருது அந்த அளவுக்கு பிரமாதமாக மியூசிக்கில் கலக்கிட்டு கலக்கிகிட்ருக்காரு ஹோல் டீம் ஒரு ஒருத்தருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசரை தான் ரொம்ப ஸ்பெஷலாக பாராட்டணும் ஒரு புது ஏதாவது வந்து முன் அப்கமிங் டேரக்டருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காருன்னு சொன்னேன் தொடர்ந்து கொடுப்பார் அதுக்காகவும் சொல்கிறேன் மகிழ்ச்சி மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் கோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மெட்ராஸ்காரன் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் பாலி மோகன்தாஸ் நம்ம நண்பர் சாருடைய அசிஸ்டண்ட்டு ப்ளஸ் என்கிட்ட ரொம்ப நாளாக நெருங்க நண்பர் ஒரு படத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்கிட்ட வந்து பேசுவார் இந்த படம் ஆரம்பிக்கும் போது எனக்கு சொன்னார் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதேமாதிரி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துகிறது ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கல்லங்களுக்கு என்ன யாரும் தெரியல விவேகர் ஃப்ரெண்டு பட் இது வந்து ஃபஸ்ட் டைம் தமிழில் ரெண்டு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் இடத்த பிடிப்பார் நம்பிக்கை இருக்குது நான் மலையாளத்தில் மிகப்பெரிய படம்லாம் ஓடித்தவருக்கு தமிழில் வந்து பயங்கரம் பட்டை கலக்கணும் அது இல்லாமல் ஒரு நிறைய ட்ரைனிங் எடுத்துக்காரு நம்ம சென்னையில் வந்து எனக்கு தெரிஞ்சு மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸில் ட்ரைனிங் சிக்ஸ் மந்த் மேலே ட்ரைனிங் எடுத்து தான் வந்தார் ஸோ அவரும் இந்த படத்தில் கலந்துருது அப்புறம் கலை என்னுடைய நண்பர் அவரும் நாங்களும் அசோக் மேட்டேன் அசோக் நகர் அசோக் நகரில் பார்க்கலாம் சுற்றிட்டு இருப்போம் ஸோ கலையோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் தென் எல்லாருக்குமே இந்த டீம் தான் மெயினாக ப்ரொடியூசர் நான் ஒரு படத்தை நம்பி ஒரு ஒரு ட்ராவல் பண்ணும்போது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு செம்ம ஒரு ஒரு பாசிட்டிவாக இருக்குது இங்கே இங்கே வரும்போதே அவ்வளோ எல்லாரோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இந்த படம் இதே ஒரு சந்தோஷத்தோட மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையவுன்னு நம்பரே வாழ்த்துக்கள் இங்கே வந்திருக்கிற மூத்த பத்திரிக்கை பத்திரிகையாளர்கள் அதுக்கப்புறம் எல்லா கேமராமேன் அண்ணனுங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் ப மெட்ராஸ்காரன் படத்தோட பூஜைக்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா நிறைய டைம் இருக்குது சொல்லிக்கிட்டே இருக்கணும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி நான் முதல்ல தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது எங்க ப்ரொடியூசருக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒன்லைன் கதை சொன்னேன் அவ்வளவுதான் அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஆமாம் என் படத்தை பார்த்த உடனே என்னை கூப்பிட்டாரு வாங்க ஒரு படம் பண்ணுவோம் அதை மறக்க முடியாது தேங்க்யூ அப்படி ஆரம்பிச்சது இந்த ட்ராக்கு அப்புறம் ஷேன் பிரதர் எவ்வளோ நாள் இருக்குன்னு தெரில ஒரு ஆறு மாதமாவது இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப பெரிய ட்ராவல் இவரோட ஃபஸ்ட் டைம் போய் கதை சொன்னது அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு கிளம்பி கேரளா போனது சீரியஸாக இரு வெரி ரொம்ப மெமரபுள் ரொம்ப தேங்க்யூ இந்த படத்துக்காக வந்ததுக்கு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தத்தா இந்த எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி விட்டது இந்த இவங்க தான் ஐஸ்வர்யா ஸோ பிரதர் தேங்க்யூ பிரதர் ஆமாம் உங்களை பற்றி நிறைய சொல்லணும் எனக்கு ரொம்ப த திடீர்னு கூப்பிட்டு ஒரு கதை சொல்கிறேன்னு ஆக்சுவலி இந்த கேரக்டரு எப்படி சொல்றது நிறைய ரெண்டு பேர் மட்டும்தான் ஆப்ஷனுக்கு போனேன் அதில் ரெண்டாவதாக தான் நான் சார்ட்டை போனேன் போன உடனே கதை கேட்டார் அனை கேட்டுட்டு நீங்கள் சொன்னது இது நான் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னாரு நீங்கள் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுன்னே ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உடனே அந்த கதைக்குள்ளே வந்தார் டைம் எடுத்து நல்லா யோசிச்சு பண்ணார் தேங்க்யூ பிரதர் அதுக்கப்புறம் தான் உங்களை நான் மீட் பண்றேன் ஒரே ஒரு கூகுள் மீட்ல உட்கார்ந்து கதை சொன்னது ஹைட்ராபாத் வர முடியல சாரி இனிமே சார் ரொம்ப பிரமிச்சு பார்த்த ஒரு இசையமைப்பாளர் அவரோட கைதியாகட்டும் விக்ரமேதாவாகட்டும் எல்லா படங்களும் இன்னைக்கு அவரோட ஒர்க் பண்றேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஸோ இப்போ தான் கொஞ்சம் வளரணும் அப்படின்னு தோணுது தேங்க்யூ சார் அண்ட் அபி பிரதர் அகல்யா மேடம் பிந்து எல்லோரும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க ரொம்ப நல்ல நல்ல கேரக்டர்ஸ் ஒன் ஹீரோ ஹீரோயின் இதெல்லாம் தாண்டி எல்லா கேரக்டர்ஸுமே இந்த படத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருக்கும் கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன் பாருங்கள் தேங்க்யூ ஹய் எல்லாேருக்கும் வணக்கம் நான் இது அங்கே அண்ணாவும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தோம் இப்போது அடுத்தது நீங்கள் ஒரு படம் பண்ண ரொம்ப ஹாப்பி ஐம் வெரி வெரி ஹாப்பி இஸ் லைக் மை ஓன் பிரதர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் நான் அண்ணா கிட்டேருந்து நிறைய லேர்ன் பண்ணேன் ஸோ அடுத்தது இன்னொரு படத்துக்கு போகும்போது ஐம் வெரி வெரி ஹாப்பி ஃபார் ஃபார்ம் ஷேனிகம் ஷேட்டா ஐ எம் பிக் ஃபேன் ஆஃப் யூ ஆல்ரெடி ஆடியக்ஸில் உங்கள் காம்போ இட்ஸ் வெரி ஹிட் நோ ஐ ஹோப் திஸ் ஆல்சோ ஷுட் பி ஹிட் தேங்க் யூ ஆல் தி பெஸ்ட் ஃபார் ஆல் த்ரூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ அனைவருக்கும் வணக்கம் மை செல்ஃப் பிந்து ஸோ தேங்க்ஸ் டு ப்ரொடியூசர் அண்ட் வாலி சார் டைரக்டர் சார் கண்டிப்பாக மெட்ராஸ் காரண்ட் பிளாக் பஸ்டர் ஆகும் அது கண்டிப்பாக அது எனக்கு தோணுது ஸோ தேங்க்யூ ஸோ மச் நன்றி ஸோ மை செல் பாக்கல்யா வெங்கடேஷன் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஜகதீஸ்வர் அண்ட் வாலி ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஹீரோ ஹீரோயின் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உள்ளே வரும்போதே செம்ம ஒரு பாசிட்டிவ் ஒரு ஃபீல் இருந்துச்சு வேற லெவலில் இருக்கும் படம் தேங்க்யூ ஸோ மச் ஆல் குரூப் என்னோட அண்ட் மச்ி ப்ரோக்கும் கலையக்கூடிய ஒரு படம் சந்தோஷம் இந்த படத்தை இந்த படத்தோட வெற்றியில் உங்களை செஞ்சு பேசலாம் தேங்க்யூ எல்லாருக்குமே வணக்கம் இட்ஸ் அ சச் அ ஸ்பெஷல் ஃபில்ம் ஃபார் மீ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முடிய நினச்சிட்டு இருந்தேன் எந்த படம் ஸ்டார்ட் பண்ணலாம் வாலியோட என்னோட ஒரு படம் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன் அண்ட் பட் அந்த படம் இப்போ வரைக்கும் வெளியே வரல வாலி இஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டைரக்டர் அண்ட் லெட்ஸ் கம் டு ஜக்தீஷ் இஸ் மை வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஸோ ஹீஸ் அ வெரி லாயல் பர்சன் ஐ திங்க் ஐ நோ ஹீ ஹீ சர்வ் பீப்புள் அவன் வந்து நான் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஜகதீஷ் பார்க்குறேன் ஜகதீஷ் வந்து எவ்வளவு புவர் பர்சன் எல்லாருக்குமே அவ்வளோவோ சர்வ் பண்ணியிருக்கேன் அவன் என்கிட்ட ஒரு சொன்னாங்க ஐ திங்க் ஐ ஷுட் டூ ஒன் ஃபில் ஐ திங்க் ஓகே திஸ் இஸ் வாலி நீங்கள் வாலி கிட்ட இந்த வாலியோடு தான் பண்ணணும் ஸோ ஐ திங்க் ஐ எம் வெரி பிளஸ் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி ஃபோர் மட்ராஸ் காரன் ஐம் ஸோ எக்ஸைட் பிகாஸ் வாலி மாதிரி ஒரு டைரக்டர் அவங்களோட மேக்கிங் நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க அண்ட் விஷ் யூ ஆல் த பெஸ்ட் ஆல் த ஆக்டர்ஸ் அவுட் ஹியர் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தொடங்குது ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்ல கதை நான் அதனால தான் நான் உண்மையாக இருக்கிறேன் ஏன்னா எனக்கு இந்த படத்தோட கதை ஒரு சொல்லும்போது இதில் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்குது அதாவது சின்ன சின்ன கேரக்டராக நிறைய பேர் பார்க்குறீங்க நீங்கள் வழக்கமான ஒரு நீங்கள் நிறையா ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க நிறையா இந்த மாதிரி பூஜைக்கு போயிருப்போம் ஸோ தான் எல்லா படமும் ஸ்டார்ட் ஆகும் பட் இந்த படம் நான் அடித்து சொல்கிறேன் இது கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கப்படுற படமாகும் இதோட ஒவ்வொரு ஃபஸ்ட் லுக்காக இருக்கட்டும் இல்லை பாட்ட பாட்டை டீசர் ட்ரைலர் இப்படி வர வர உங்களுக்கு இதில் எதிர்பார்ப்பு அதிகமாக ஏன்னா இந்த படத்தோட கதை அப்படி உங்களை அதை வேறு இடத்துக்கு கொண்டு போகும் இந்த படத்தில் ஏதாவது சின்ன சின்ன கேரக்டர் நிறைய பேர் கம்மி பண்ணிருக்காங்க எல்லாருக்குமே இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த கதை அப்படி ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஷெயின் கூட எனக்கு ரெண்டு மூணு படம் மலையாளத்தில் பண்ணியிருக்கோம் பட் தமிழை இதான் ஃபஸ்ட் டைம் அவர் தமிழில் இது பண்ணுறதுனாலே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா ஆக்சுவலி நல்ல கதையாக இருக்கணும் ஸோ அவரும் கரெக்டாக எடுத்துருக்காரு ஏன்னா என் நிறைய பேர் கேட்பாங்க அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நானும் என்னன்னா அதுக்கான அது அவர் அவருக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கானது ஒரு ஒரு ஸ்பேஸ் வேணும் இந்த படத்தில் அது இருக்குது ஸோ அதனால தான் அவர் கமிட் ஆயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு என்ட்ரியாக இருக்கும் இது கலை ப்ரோ அவர் கூட நிறைய பண்ணிட்டுருக்கேன் ஆக்சுவலி இந்த படம் முடிஞ்ச உடனே படம் பார்த்து முடித்த உடனே நீங்கள் அவரை வேற லெவலில் வச்சுருப்பீங்க இந்த படத்துக்கு அப்புறமா நல்ல ரோல் எல்லாருக்குமே ஸோ கேமராமேன் அவர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறையா இந்த படம் ஒரு டீம் ஒர்க்காக ரொம்ப பெரிய படமாக வரணும் வரும் வரணும் அதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் எல்லாம் நல்லதே நடக்கும் தேங்க் யூ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி கொஞ்சம் லேட்டாக வந்துவிட்டேன் எல்லோரும் மன்னிச்சுருங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் வந்ததுக்கு மெட்ராஸ் கதை வாலி சொன்னார் சூப்பரான ஒரு கதை எல்லா ஆக்டர்ஸ்க்குமே ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் இது ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக கதையும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா கதை சூப்பரானுட்டு ஆக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்பேஸ் இல்லைனா நல்ல படம் அப்படின்வாங்க பட் ஆக்டர்ஸ் பேர் வாங்க முடியுமான்னு தெரியல பட் இதில் வந்து ஆக்டர்ஸ்க்கு பேர் வாங்குறதுக்கு எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது பெரிய கேரக்டர் சின்ன கேரக்டர் இல்லை எல்லாருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப சந்தோஷம் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறது நான் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னோடனே இங்கே எல்லோரும் பயங்கர ஹாப்பியாக தான் ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும் மலையாளமாக பார்த்துருப்பாங்க இப்போ தமிழ்ல ஒரு புது இண்டஸ்ட்ரியில் லான்ச் ஆகும்போது அவர் ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணியிருக்காருனா அந்த ஸ்கிரிப்ட் என்ன குவாலிட்டியாக இருக்கும்னு எல்லாருக்கும் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும் பட் மேக்கிங்காக ரொம்ப நல்லா வரும் வாலி அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிமோட ட்ரெய்லர்லாம் காமிச்சார் மேக்கிங் சூப்பராக இருந்தது கங்க்ராட்சி வாலி சாண்ட்ரோ எல்லாருக்குமே நன்றி எல்லாேருக்குமே வாழ்த்துக்கள் நிகாரிகா ஐஸ்வர்யா தேங்க்யூ ஸோ மச் எல்லா படமும் இதே மாதிரி நல்லபடியாக பூஜையில் ஆரம்பிப்போம் எண்ட் ஆஃப் த டே முடிஞ்சதுக்கப்புறம் மக்களும் நீங்களும் பார்த்து தான் அது வெற்றியாக இல்லையான்னு சொல்லுவீங்க பட் கண்டிப்பாக இந்த படத்தில் வெற்றி பெறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எஸ்ஆர் ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் ஜெகதீஷ் மாக ஓகே ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் பேக் வந்து ஐஸ்வர்யாக்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது வந்து ஐஸ்வர்யா ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணும்போது வந்து அவங்க வந்து வாலின்ற பர்சன் வந்து இன்ட்ரோ பண்ணாங்க இன்ட்ரோ பண்ணணும்னு வந்து எனக்கு வந்து அவங்க ஸ்டார்டிங்கில் சொன்ன விஷயம் வந்து ரொம்ப நல்ல டேரக்டர் ஃப்யூச்சர் கண்டிப்பாக வந்து இவர் வந்து இப்போ இருக்கிற எங்க டாப் டேரக்டர்ஸில் ஒரு ஒன் ஆஃப் த டேரக்டராக வந்து வருவார் அப்படின்னு சொன்னாங்க ஃபஸ்ட் நாங்கள் மீட் பண்ணோம் டூ தௌசண்ட் நைன் எயிட்டீன்லேயே ஒரு கதை சொன்னார் கதை சேர்ந்து அப்பயே பண்ண ஒரு படம் ஆரம்பிச்சிருப்போம் அங்கேருந்து தள்ளி தள்ளி போய் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு படம் நல்ல படம் ஆரம்பிச்சிருப்போம் இந்த படம் வந்து நான் பார்க்குறது ரங்கோலி படம் வந்து எனக்கு அமிச்சார் இந்த படம் பாருங்கள் பிரதர் அமிச்சார் பாருங்கள் அவரு பிரிலீஸ் நான் ஃபர்ஸ்ட்டு போய் இந்த படத்தை பார்த்தேன் பார்த்தோன்னா அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சி எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட் ரீதியாக ரொம்ப பிடிச்சி போச்சு பிடிச்ச உடனே வந்து உடனே காலேஜ் பிரதர் நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்ட உடனே மீட் பண்ணோம் இந்த கதை ஸோ கேட்கறதுக்கு முன்னாடியே ஒன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னார் சொன்னேன் இந்த படம் நம்ம பண்ணலாம் பிரதர் உடனே முடிங்க இந்த போன வாட்டி மிஸ் ஆகிடுச்சு இந்த படம் வந்து கம்பல்சரி நம்ம பண்ணி ஆகணும் ஏன்னா வந்து கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இது வந்து அவர் வாழ்க்கையில் ஒரு விஷயத்து நடந்ததை அதை வந்து சில கற்பனைகளாக கற்பனை பண்ணி ஒரு நல்ல சூப்பராக வந்திருக்கு கதை அது எங்களோ நீங்கள் தான் பார்த்து கடைசியில் சொல்லணும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்டார் கேஸ்டும் ஆடிச்ச வந்து இவங்க தான் பண்ணி சண்டை போட்டு ஒன்று ஒரு ஊருக்காக போகணும் இதுதான் பண்ணி இவங்க தான் இந்த கேட்டர் பண்ணணும் பண்ணணும் சண்டை போட்டு கடைசியில் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டீம் கிடச்சிருக்கு ஒரு முதல் படத்துலேயே ஒரு முதல் பட ப்ரொஃபஷன்லேயே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்டோட ஒரு டீம் கிடச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதே போல் வலி பிரதர் அடுத்த படமும் நம்ம இதோட பெருசாக பண்ணோம் நல்லாவும் பண்ணோம் ஓகே அப்புறம் பொறுமையாக இருந்து காலாண்டு சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்கள் ரொம்ப ரொம்ப சாரி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு இருந்து பொறுமையாக இருந்த பத்திரிக்கை நம்பருக்கும் மற்ற மீடியாவர்களுக்கும் மற்ற ப்ரெஸ் ஃபீல்டுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் நன்றி எல்லாருக்கும் வணக்கம் நான் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவேன் ப்ளீஸ் பேர் இங்கே வந்து மீடியாவுக்கு ஒரு எல்லாம் கெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வாலி சார் எனக்கு மட்ராஸ்காரன் ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணப்போவே எனக்கு ரொம்ப பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டேன் சார் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் டு மீ அண்ட் மட்ராஸ்காரன் ஒரு ஆக்சுவலாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் ஸோ தட் இஸ் வை ஐ காட் வெரி அட்ராக்டிவ் டு இட் அண்டு ஷேனோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு எனக்கு தெரியும் And thank you so much. I'm really excited to working with Kalai sir, um, Aishwarya, Vijay, and Sam sir. Like everyone, I'm a music fan. I'm really looking forward for the music. And um, that's it. Thank you. I hope I receive the love and affection that I always received from you guys. Thank you so much.